அப்பா தான் வந்துட்டு நான் செல்வகுமார். சரியா? எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருச்சியில் இருக்கிற வீரப்பூருங்கிற ஒரு ஊரில் வந்துட்டு அண்ணமார் கோவில் அப்படின்ட்டு ஒரு கோயில் இருக்குது. அங்கே வந்துட்டு இன்றைக்கி ஒரு கும்மி பாட்டு டான்ஸ் குரூப்போட பண்ண போகிறாங்க.
எல்லாம் அகலுமே சொல்லறியே தும்பிக்கியோனே தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா முந்தியுதிர்த்த காலை அரசே என் ஈசனே உன்னாசிய வேண்டுகின்றோம்.
அம்மனுக்கு செந்தமிழ் தாலாட்டு.
அப்பா வள்ளிக்கு பூ போட்டு அம்மனுக்கு ஒரு மஞ்சள் நீராட்டு. வள்ளிக்கு பூ போட்டு அம்மனுக்கு ஒரு மஞ்சள் நீராட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க சன்விகா. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா கோவிலுக்கு தான் வந்திருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருச்சியில் இருக்கிற வீரப்பூருங்கிற ஒரு ஊரில் வந்துட்டு அண்ணமார் கோவில் அப்படின்ட்டு ஒரு கோயில் இருக்குது. அங்கே வந்துட்டு இன்றைக்கி ஒரு கும்மி பாட்டு டான்ஸ் குரூப்போட பண்ண போகிறாங்க. அதை தான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம என்டர்டைன் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்துட்டு நான் யார் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் வந்துட்டு மறுபடியும் ரீஸ்ட்ரக்சர் பண்ணலான்ட்டு பேச வந்திருக்கோம். அதாவது முன்னாடி சன்விகா இருந்தாங்க இல்லையா? இந்த சன்விகா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் அவங்க சன்விகான்னு சொல்லுவாங்க இல்லையா? சன்விகாவோட அப்பா தான் வந்துட்டு நான் செல்வகுமார். சரியா? ஒவ்வொரு இன்ட்ரடக்ஷனில் வந்துட்டு சன்விகா என்னால், ஆமாம், பர்த்டேலலாம் வந்துட்டு நான் வந்திருந்தேன்.
பர்த்டேல கூட வந்திருப்பாங்க.
இன்கேஸ் எங்கெங்கெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கோ அவங்களுக்கு ஒரு லெசன் லேர்ன் கொடுக்குற மாதிரி நான் வந்து இன்ட்ரடக்ஷன் கொடுப்பேன். ஸோ எங்கள் ரெண்டு பேரையும் கன்சிடர் பண்ணிக்கோங்க. Thank you. இப்போ வந்துட்டு பேக்ரவுண்டில் பாருங்கள், எல்லாருமே வந்துட்டு கும்மி பாட்டுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு இவங்க ஒன் பை ஒன் இப்போ லைனாக வந்துட்டு எங்கே வந்துட்டு கும்மி பாட்டு ஆட போகிறாங்களோ அங்கே வந்துட்டு எல்லோரும் இப்போ போக போகிறாங்க. போயிட்டு கும்மி ஆட்டத்தை ஸ்டார்ட் பண்ணுறதை நாங்கள் வந்துட்டு லைவாகவும் போடுவோம். இப்போ வந்துட்டு அந்த குரூப்பை கவர் பண்ணிக்கோங்க, நீங்கள் பாருங்கள்.
வாங்க போலாம்,
வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க போலாம். அப்பா, இவங்கெல்லாம் எங்கப்பா கிளம்பிட்டு இருக்காங்க?
இவங்களா சாமி, இவங்க எல்லாமே வந்துட்டு இப்போ ரெடி ஆகிட்டு பொன்னர் சங்கர் கோயிலுக்கு போயிட்டுருக்காங்க. அங்கே போயிட்டு வள்ளி கும்மி ஆட்டம் ஆட போகிறாங்க.
ஓ அப்படியாப்பா, அப்ப வள்ளிக்கும்மி ஆட்டங்கிறது என்ன?
வள்ளி கும்மி ஆட்டத்தை பற்றி எனக்கும் பெருசாக தெரியாது சாமி. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்துட்டு சொல்கிறேன்.
சரி சொல்லுங்கப்பா.
சாமி, அதுக்கு முன்னாடி உனக்கு பிடிச்ச சாமி எதுன்னு சொல்லேன்.
அப்பா, எனக்கு பிடிச்ச சாமி முருகன்.
சனே, எனக்கு முருகனை தான் ரொம்ப பிடிக்கும். உனக்கு முருகனோட ஒய்ஃப் பேர் என்னன்னு தெரியுமா?
தெரியாது உங்களுக்கு தெரியுமா?
முருகனுக்கு 2 ஒய்ஃப் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்துட்டு வள்ளி, இன்னொருத்தர் வந்துட்டு தெய்வானை.
ஓகேப்பா.
இதில் வள்ளி இருக்காங்க இல்லையா, அவங்களோட வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்கிறது தான் வந்துட்டு இந்த வள்ளி கும்மி பாட்டு. இந்த பாட்டை வச்சு தான் வந்துட்டு இவங்க வள்ளி கும்மி ஆட்டம் ஆட போகிறாங்க.
ம்
இப்போது
ம்
இந்த வள்ளி கும்மி ஆட்டம்லாம் சொன்ன பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் பண்டிகையில் திருவிழாவில வந்துட்டு ஆடுவாங்க.
ஓ அப்படியாப்பா, இது எப்பலேருந்து ஆடிட்டு இருக்காங்க?
இது வந்துட்டு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே ஆடிக்கிட்டு இருக்காங்க சன்னம். இப்போ ஒரு கொஞ்ச நாளாக ஒரு வருஷம் 2 வருஷத்து அளவில் வந்துட்டு இப்போ நம்ம ஊர் சைடெல்லாம் வந்துட்டு அதிகமாக ஆடிக்கிட்டு இருக்காங்க.
ஓ
இன்னும் வந்துட்டு நிறையா கோயில் பண்டிகையிலையும் வந்துட்டு இதை பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு குழுவாக வந்துட்டு எல்லாருமே டான்ஸ் ஆடுவாங்க.
அப்படியாப்பா, சரி சரி.
சரி சன்னு, நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ போலாமே. அப்பா எனக்கு ஒரு பாட்டு தெரியும், சொல்லட்டுமா?
ஆ பாடு சாமி.
மல்லிகைப்பூ போட்டு மஞ்சளில் மஞ்சளில் நீராட்டு, அது ஒரே ரெண்டு தெரியும்.
ஓ, இந்த பாட்டெல்லாம் தெரியுமா உனக்கு?
ஆமா தெரியுமே.
பரவாயில்லையே.
வாங்க எல்லாரும் கோயிலில் பார்க்கலாம். Bye bye bye. ஐயோ எத்தனை பாய். ஐயா கோயிலுக்கு வந்தாச்சு.
எல்லாம் அகலுமே சொல்லறியே தும்பிக்கையோனை தொழுதால் வினை தீரும், நம்பிக்கை உண்டு நமக்கோர் நாயகமே.
தத்தோம் தாதோம் தைதத்தோம் தை. குருவே நமக, குருவே வணக்கம்.
முந்தியுதித்த விநாயகனே கைலை முக்கண்ணனாரோட தன்மகனே. வேலருக்காகவே முன்பிறந்த எங்கள் விக்ன விநாயக முன்னடவாய். கந்தருக்காகவே முன்பிறந்த எங்கள் கட்டி கணபதி முன்னடவாய். வாணி சரஸ்வதி எந்தன் தாயே, நீயும் வந்திடம்மா எந்த நாவு தன்னே. அரச மரத்தடி வீற்றிருக்கும் எங்கள் ஆணை முகத்தனே முன்னடவாய். ஆவாரம் பூ போல பாங்கி மாறு, நீங்க ஆளுக்கு ஒரு முழம் தள்ளி நில்லு.
ஆமா.
உத்தமியால் வாக்கு பலிக்க வேணும், தாயே ஒற்றுமையாய் வள்ளி கும்மி ஆட வேணும்.
ஏய்.
சங்கமம் பூ போல செடி மாற, நீங்க சாட்ட போல் கை வீசி திரும்புங்களே.
துத்திகை பூ போல பாங்கி மாறே, நீங்க தூரம் தூரம் கொஞ்சம் தள்ளி ஆடு.
அன்னை சரஸ்வதி ஆனவளே, தாயே நடத்து அம்மா வள்ளி சரித்திரத்தை.
நானே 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 நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா.
தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானானே நானே நானே நன்னா.
நானே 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 நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா.
தன்னானே நானே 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 நன்னா. ஒரே நானே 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 நன்னா.
நானே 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 நன்னா ஓ நானே நானே நன்னா.
தண்டபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் ஆட்டமே, சபையோரே அண்டமெல்லாம் ஆட்டமே.
நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
தங்கி இருக்கின்ற மச்சான் அனைவருக்கும் தந்தேனே வருவந்தனம், என் சபையோரே தந்தேனே வருவந்தனம்.
அன்பின் சிவமான அருணாச்சலனே நீ ஆடல் கலையரசே என் ஈசனே உன்னாசிய வேண்டுகின்றோம்.
கூடின கூட்டத்திலே கும்மியாட்டம் வைத்து தான் குதித்து விளையாடினோம். என் சபையோரை கொஞ்சிட்டு நாங்கள் ஆடினோம்.
ஐயா ஐயா அருணகிரிநாதர் அத்தி முகத்தோனே ஆனை முகன் ஆதரிக்க வாரும் ஐயா, ஐயா ஆதரிக்க வாரும் ஐயா.
பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெற பாரத கும்மியாட்டமே. என் சபையோரே பார்த்து மகிழ்ந்திடுவே.
ஐயா பழனியிலே அன்பாய வந்தவனே ஆறுமுக வேலவனே எனதையனே ஆதரிக்க வேணும் ஐயா.
வள்ளியம்மன் கும்மியில் வையகத்தில் நான் பாட வாழ்த்தி வீரையா ஒய்யார நாவில் கூடி கொண்டோமே. என் சபையோரே நாவில் கூடி.
பழனிமலை பார்க்கவே ஓடி வந்தோம். என் முருகையா பாவங்களை தீர்த்திடுவாய்.
தேனிலே தலைமுருகன் சபரிநாதனை தேடியே ஓடி வந்தோம். முருகையா தேவைகளை பூர்த்தி செய்வாய்.
ஏறாமலை ஏறி ஏழை உன்னை காண காலையிலே நடந்து வந்தோம். என் முருகையா கால் வலி தீர்த்திடுவாய்.
முருகையா ஆட்டமாடி வாரேயம்மா.
சீரான பழனியிலே தேரோடும் வீதியிலே ஆறுமுகம் ஆண்டவனே. என் வேலவா உன் சரிதம் பாடுகின்றோம்.
சரவண பொய்கையில் சண்முக நதிகளில் பொன்முகம் காணுதையா. முருகையா பொன்முகம் காணுதையா.
ஆடும் மயிலே நன்னே நன்னே நானே நன்னே நானா. நானே நானே நன்னே நானா.
ஆமா.
நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா. நன்னே நானா.
தாம் செய்த சுருளிமலை மீதில் மேவும் சீலா உன்னை தோள் தரித்த வேலா தொகை மயில் மீதிலேறி வாகுடனே வந்தாரேலும் ஐயா முருகையா.
ஆமா. தாம் செய்தார் கண்ணியமுடனே பல நாளும் மற்ற காவடிகள் சந்நிதி முன் சுழலும். ஐயன் காட்சி தன்னை என்ன சொல்வோம், மாட்சிமை மிகுந்து விளங்கும் கந்தா சிவன் மைந்தா.
தாம் செய்தார் அழகில் சிறந்த சுப்பிரமணியம் அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டி அவரை கல்யாணம் செய்ததினால் என்ன குற்றம் எண்ணிடுமோ வள்ளி மனக்குரத்தி.
தாம் செய்தார் மூன்றாம் படி கடந்து நின்று அந்த மொட்டையாண்டி கரோகரா என்று அந்த முத்தான கோவிலிலே எத்தனையோ கோடி சனம் பாரு வள்ளி கேளு.
தாம் செய்த சுற்றசனம் வையாபுரி கோலம்மா அதன் சுற்றளவு 10,000 மூலமா அதில் அத்தனை இந்த முறை முத்துக்கள் வைத்திருக்கும் பாரே வள்ளி கேளு.
தாம் செய்தார் கொக்கரக்கோ சேவல் ஒன்று கூவ அங்கு கத்தி மயில் தோகை விரித்தாட அந்த அலைகடல் ஓரத்திலே ஆதிசிவன் தன் மகனும் வருவான் அருள் தருவான்.
தாம் செய்தார் மூன்றாம் படி கடந்து நின்று அந்த மொட்டையாண்டி கரகரா என்று அந்த முத்தான கோயிலிலே எத்தனைய கோடி சனம் பாரே வள்ளி கேளு.
தாம் செய்தார் பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த பழனி மலைக்கு ஒரு முறை சென்று அந்த பக்கடலில் வள்ளி கொள்ளும் பரமன் திருமகனை கண்டு மனம் மகிழ்ந்து.
தாம் செய்த சண்முக நதிதனில் இறங்கி அங்கு தானாவாரம் சோமவாரம் மூழ்கி அந்த தந்திரமிக்கதொரு மந்திரமிக்கதொரு கடவுள் வள்ளிப்பாரு.
தாம் செய்தார் அறுபடை வீடுகளுள் ஒன்றா அந்த பழனி மலை ஒரு முறை சென்று அந்த தைப்பூச நன்னாளில் தங்கத்தேரு பவனியை கண்டு மனம் மகிழ்ந்து.
தாம் செய்தர் கொக்கரக்கோ சேவல் ஒன்று கூவ அங்கு கத்தி மயில் தொகை விரித்தாட அந்த அலைகடல் ஓரத்திலே ஆதிசிவன் தன் மகனும் வருவான் அருள் தருவான்.
தாம் செய்தார் கானகத்தில் கண்டு வந்தேன் ஒரு மான் உனக்காகும் என்று எண்ணி வந்தேன் இங்கு நான். அட காலடந்த குன்றன் குகை மீதிலேறி நின்ற கூரமாதே வள்ளி மாதே.
தாம் செய்தர் காண வேண்டும் காண வேண்டும் என்று அந்த கழுகு மலைக்கு ஒரு முறை சென்று அந்த பாலில் தலை மூழ்கும் பழனி மலை நாதனை கண்டு.
அப்பா சூப்பரா ஆடுறாங்கல்ல?
ஆமாம் சாமி, சூப்பராக ஆடுறாங்க.
சரி, கெட்டியா சேர்த்து விடுறியா?
அவ்வளோதானே, சேர்த்து விட்டா போச்சு.
அம்மாவே சேர்த்து விடலாமே.
விடு, உன்னோட சேர்த்து அம்மாவோட நேமையும் ஆட் பண்ணிடலாம்.
ஐ ஜாலி. ஆனா இப்ப வேணா, பிளான் பண்ணிட்டு பண்ணலாம்.
ஆ அப்படியா?
பிளான் பண்ணிட்டு வாங்க. அப்பா இந்த பாட்டு என்னப்பா இவ்வளோ லென்த்தியா இருக்கு? அதனால தான் அப்பப்ப ரெஸ்ட் எடுக்கிறாங்களா?
ஆமாம் சாமி, ரொம்ப நேரம் ஆடுவாங்க இல்லையா, அதனால் அவங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கணும்ல. ரெஸ்ட் எடுத்துட்டா தான் அடுத்த பாட்டு வந்துட்டு நல்லா ஜாலியாக ஆட முடியும். அதனால் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் ஆடுவாங்க.
ஓ அப்படியாப்பா, சரி சரி. ம். ஹாய், எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க எனக்கு. நாங்கள் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஹாய் ஆண்டி, ஆண்டி இங்கே தான் நாங்கள் வீடியோ எடுத்துருக்கோம். இங்கே ஹாய், நாங்கள் தான். அப்படியே கொஞ்சம் லெஃப்ட்ல திருப்ப. ஐ ரெண்டு பஸ் பேருமே முருகன். எப்பா எல்லாரும் நின்றுருக்காங்க. அப்பப்ப கொஞ்சம் உட்காந்து இருக்கிறாங்க. இப்போ.
அலை கட்டுமா அந்த வடநாட்டு சீமையை விட்டு அலை கட்டுமா, அலை கட்டுமா சாமி அலை கட்டுமா, அந்த அண்ணன்மாரு சாமிகளை அலை கட்டுமா, அலை கட்டுமா சாமி அலை கட்டுமா, அந்த வீராணி தங்கத்தையும் அலை கட்டுமா, அலை கட்டுமா சாமி அலை கட்டுமா, அந்த அண்ணன்மாரு சாமிகளை அலை கட்டுமா, அலை கட்டுமா சாமி அலை கட்டுமா, அந்த வீரபோர எல்லையை விட்டு அலை கட்டுமா, அலை கட்டுமா சாமி அலை கட்டுமா, அந்த அண்ணன்மாரு சாமிகளை அலை கட்டுமா, அலை கட்டுமா சாமி அலை கட்டுமா, அந்த மதுரை எல்லையை விட்டு அலை கட்டுமா, அலை கட்டுமா சாமி அலை கட்டுமா, அந்த அண்ணன்மாரு சாமிகளை அலை கட்டுமா, அலை கட்டுமா சாமி அலை கட்டுமா, அந்த பெரியகாணி அம்மனையும் அலை கட்டுமா, அலை கட்டுமா சாமி அலை கட்டுமா, அந்த அண்ணன்மாரு சாமிகளை அலை கட்டுமா, அலை கட்டுமா சாமி அலை கட்டுமா.
போரே நன்னானே நானே நன்னா அடே ரங்கமே தானானே நானே நன்னா.
எனக்கு ரீசார்ஜ் பண்ணிடுறியா?
தங்கமல ஓரத்து
ஆ பண்ணல.
தயிர் கொண்டு போற பெண்ணு. போரே.
தாலியோ எனக்கு வேண்டாம், மஞ்சள் தாலி ஒண்ணு போதும் ஆசை மச்சானே, அப்படியே ஏத்துக்குவேன் நேச மச்சானே.
அப்படியா? அடியே அங்க வேண்டாம் அரிக்க வேண்டாம் அடுப்பங்காரையும் போக வேண்டாம் அழகிருந்தாவோ நீயோ கண்ணு கலங்காம நீ இருடி வந்து தினமே.
மச்சான் ஈரோட்டுல மஞ்சள் வாங்கி காஞ்சியில பட்டெடுத்து கத்தாயோ நீங்க வாங்க ஆசை மச்சானே, நானும் கலங்காம காத்திருப்பேன் நேச மச்சானே.
அடியே காஞ்சிபுரம் பட்டெடுத்து கஸ்தூரி மஞ்சாலிட்டு கத்தாய நான் வார நங்கோரத்தினம் கண்ணு கலங்காம பாத்துக்கிறேன் வந்து தினமே.
வாங்க வாங்க மச்சான், பச்சை வேட்டி கட்டிக்கிட்டு பாசமாக வந்தவரே, குழந்தை மனம் உங்களுக்கு ஆசை மச்சானே, என்ன
அப்படியா?
போல பாத்துக்கோங்க நேச மச்சானே.
அடியே கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுவ வச்சு கல்யாணத்துக்கு வந்த பொண்ணு தங்கோரத்தினம்.
ஆமா ஆமா.
நீ உன் கர்ப்பா இந்த பரவாயில்ல பொண்ணு ரத்தினமே.
மச்சான் கூர கூட்ட சிங்கமுங்க, குணமுள்ள தங்கமுங்க, பண்பாட்ட காக்க வந்த ஆசை மச்சானே, உங்களை பாங்காக பாத்துக்குவேன் நேச மச்சானே.
அடியே அறுவட காவேத்திருக்கு அடிக்காரு வாங்கியாச்சு அன்பிருந்தா ஓதும் அடி தங்கோரத்தினம்.
போதுமா
உன்னை அப்படியே ஏத்துக்கிறேன் ரத்தினமே.
மச்சான்? பாவமெல்லாம் தீருமடா நேச மச்சானே. திகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தோம் தை.
ஏ சூப்பரா இருந்துச்சு அவங்க பெர்ஃபார்மன்ஸ்.
ஆமாம் சன்னோ, சூப்பராக ஆடிருக்காங்க.
அத்தா மல்லிகை பூ போட்டு அம்மனுக்கு ஒரு மஞ்சளில் நீராட்டு. மல்லிகை பூ போட்டு அம்மனுக்கு ஒரு மஞ்சளில் நீராட்டு.
தாயே
செண்பக பூ போட்டு அம்மனுக்கு ஒரு செந்தமிழ் தாலாட்டு.
ஆத்தா ஊராளும் நாயகியே தாயே உத்தமி நீ வருவாய். ஊராளும் நாயகியே தாயே உத்தமி நீ வருவாய். பாராளும் நாயகியே தாயே வரசதி வருவாய்.
அத்தா மல்லிகை பூ போட்டு அம்மனுக்கு ஒரு மஞ்சளில் நீராட்டு. மல்லிகை பூ போட்டு அம்மனுக்கு ஒரு மஞ்சளில் நீராட்டு.
தாயே
செண்பக பூ போட்டு அம்மனுக்கு ஒரு செந்தமிழ் தாலாட்டு.
ஆத்தா நாடு செழிக்க வேணும் தாயே நல்ல மழை பொழிய. நாடு செழிக்க வேணும் தாயே நல்ல மழை பொழிய. ஊரு செழிக்க வேணும் தாயே உள்ள மழை குளிர.
அத்தா மல்லிகை பூ போட்டு அம்மனுக்கு ஒரு மஞ்சளில் நீராட்டு. மல்லிகை பூ போட்டு அம்மனுக்கு ஒரு மஞ்சளில் நீராட்டு.
லைவ்ல போய் அத யாருக்காவது அனுப்புங்க, அவங்க ரிலேஷன்லாம் பார்ப்பாங்கல்ல,
செண்பக பூ போட்டு அம்மனுக்கு ஒரு செந்தமிழ் தாலாட்டு.
ஆத்தா மலையனூர் பால்பாவாலே தாயே எங்கால பரமேஸ்வரே.
அவங்க கிட்ட கேளுங்க.
அவர் அனுப்பிச்சிருக்காரு ஆல்ரெடி குரூப்பில், நான் செக் பண்ணுறேன்.
மலையனூர் பால்பாவாலே தாயே எங்கால பரமேஸ்வரே.
எத்தனை பேர் இருக்காங்க?
இப்ப
தாயே
3 பேர் வந்திருக்காங்க.
போறதான், இப்ப பழசுலாம் இல்ல, இப்பதான்
தாயே சமயபுரம் மாறே.
அத்தா மல்லிகை பூ போட்டு அம்மனுக்கு ஒரு மஞ்சளில் நீராட்டு.
Sanvikaa Atrocity சேனல் போனா லைவ்ங்கிற இதுக்கு போனா தெரியும் சகோதரி.
மல்லிகை பூ போட்டு அம்மனுக்கு ஒரு மஞ்சளில் நீராட்டு. செண்பக பூ போட்டு அம்மனுக்கு ஒரு செந்தமிழ் தாலாட்டு.
ஆத்தா சமயபுரம் விட்டு தாயே சதுரடி வருபவளா. சமயபுரம் விட்டு தாயே சதுரடி வருபவளா. சதுரடி வந்து நீயும் தாயே எங்களை கட்டிடம்மா.
அத்தா மல்லிகை பூ போட்டு அம்மனுக்கு ஒரு மஞ்சளில் நீராட்டு. மல்லிகை பூ போட்டு அம்மனுக்கு ஒரு மஞ்சளில் நீராட்டு. செண்பக பூ போட்டு அம்மனுக்கு ஒரு செந்தமிழ் தாலாட்டு.
ஆத்தா கண்ண போறத்தை விட்டு தாயே குசரி வருமம்மா. கண்ண போறத்தை விட்டு தாயே குசரி வருமம்மா. குசரி வந்து நீயும் தாயே எங்களை கட்டிடம்மா.
அத்தா மல்லிகை பூ போட்டு அம்மனுக்கு ஒரு மஞ்சளில் நீராட்டு. மல்லிகை பூ போட்டு அம்மனுக்கு ஒரு மஞ்சளில் நீராட்டு. செண்பக பூ போட்டு அம்மனுக்கு ஒரு செந்தமிழ் தாலாட்டு.
ஆத்தா மல்லிகைப்பூ போட்டு அம்மனுக்கு மஞ்சளில் நீராட்டே. மல்லிகைப்பூ போட்டு அம்மனுக்கு மஞ்சளில் செண்பகமும் போட்டு அம்மனுக்கு செந்தமிழ் தாலாட்டு.
அப்பா மல்லிகை பூ போட்டு அம்மனுக்கு ஒரு மஞ்சள் நீராட்டு. மல்லிகை பூ போட்டு அம்மனுக்கு ஒரு மஞ்சள் நீராட்டு. செண்பகமும் போட்டு அம்மனுக்கு ஒரு செந்தமிழ் தாலாட்டு. தகதிகிறோம் திகதிகிறோம் தாதா தைய தையத்தோம் தை.
பாரினில் சிறக்கும் தெய்வம்
பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் போற்றி.
பழனியின் கிரியோன் போற்றி. ஆடினோர்க்கும் வாலி, பாடினோர்க்கும் வாலி, பார்த்தோர்க்கும் வாலி, கேட்டோர்க்கும் வாலி, இசைத்தோர்க்கும் வாலி, அருள்மிகு பால தண்டாயுதபாணி சுவாமிக்கு
ஆடினோர்க்கும் வாலி, பாடினோர்க்கும் வாலி, பார்த்தோர்க்கும் வாலி, கேட்டோர்க்கும் வாலி, இசைத்தோர்க்கும் வாலி. அரோகரா
பொன்னே.
அரோகரா.
சன்னோ, வள்ளி கும்மி ஆட்டம் சிறப்பாக முடிஞ்சுது. நம்ம எல்லாரும் போய் சாப்பிட்டு அப்படியே எல்லாரும் கிளம்பலாமா?
ஆ, கிளம்பலாம்பா.
ஓகே சன்னோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.
பாய்.